தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 10 தொடங்கி 12 முடிய. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கின்றார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, இறைமகன் வரலாற்றில் நுழைந்து நமது வாழ்வில் நம்முடன் பயணிப்பதை கருவில் இருக்கும் போதே ஆரம்பிக்கின்றார். லூக்கா நற்செய்தியாளர் மரியா கருவுற்றவுடன் நாசரேத்திலிருந்து புறப்பட்டு சக்கரியா மற்றும் எலிசபெத்தின் வீட்டிற்கு சென்றதாகவும், கருவுற்ற காலம் நிறைவேறுகையில் நாசரேத்திலிருந்து புறப்பட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக பெத்லஹேம் சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மரியாவும் யோசேப்பும் நாசரேத்திலிருந்து தாவீதின் ஊராகிய பெத்லஹேமிற்கு செல்ல கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். அந்த தாவீதின் ஊரில்தான் யோசேப்பும் பிறந்தார். பல காலமாக எதிர்பார்க்கப்பட்ட மேசியா, உன்னத கடவுளின் மகன், கணக்கெடுப்பிற்கு, அதாவது தனது பிறப்பு சாதாரண மனிதனைப் போல மக்கள் தொகையுடன் கணக்கெடுக்கப்படவும் எண்ணப்படவும் அனுமதிக்கின்றார். முழு உலகத்திற்கும் பொறுப்பாளராக தன்னை கருதும் பேரரசர் அகுஸ்து சீசரின் கட்டளைக்கு படி அடிபணிகின்றார். பெத்லஹேம் என்றால் உணவின் இல்லம் என்று பொருள். அங்கு மரியாவின் மகப்பேறு நாள்கள் நிறைவு பெறுகின்றன. இயேசு பிறக்கின்றார். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 51 வசனம் என்பதற்கு ஏற்ப இயேசு பிறக்கின்றார். கபிரியேல் வானதூதர் இறைமகன் இயேசு என்னும் மெசியாவின் பிறப்பின் மேன்மையை கன்னி மரியாவிற்கு எடுத்துரைக்கும் போது, இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார், அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறை வசனங்கள் 32 தொடங்கி 33 என்று குறிப்பிடுகின்றார்.
இருப்பினும் இயேசு ஓர் அரசனைப் போல எந்தவிதமான முன் தயாரிப்பும் முன்னோடியும் இன்றி பிறக்கின்றார். மரியாவும் யோசேப்பும் பெத்லஹேமில் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார் என்று லூக்கா நற்செய்தியாளர் விவரிக்கின்றார். கடவுளின் மகனாகிய இயேசு அரச மாளிகையில் பிறக்கவில்லை, மாறாக ஒரு சாதாரண வீட்டின் பின்புறம் உள்ள விலங்குகளுக்கான தொழுவத்தில் பிறக்கின்றார். இவ்வாறு நற்செய்தியாளர் லூக்கா இறைமகனான இயேசு இவ்வுலகிற்கு எதிரொலிக்கும் கோஷங்கள் மற்றும் பிரகடனங்களுக்கு மத்தியில் வரவில்லை, மாறாக மனத்தாழ்ச்சியுடன் தனது பயணத்தை இவ்வுலகில் தொடங்குகின்றார் என்று வலியுறுத்துகின்றார். இந்நிகழ்வின் முதல் சாட்சிகளாக சில இடையர்கள் இருக்கின்றனர். சிறிய கலாச்சாரம் கொண்ட ஆண்கள், விலங்குகளினுடனே தொடர்ந்து பயணிக்கும் அதனுடையே இருப்பதால் ஏற்படும் துர்நாற்றம் கொண்டவர்கள், சமூகத்தின் விளிம்புகளில் வாழ்பவர்கள் இடையர்கள். இருப்பினும் அவர்கள் ஆயனாகிய கடவுள் தம் மக்களுக்கு தன்னை தெரியப்படுத்தும் மறைபொருளை அறிந்து கொள்கிறார்கள். அதனை பிறருக்கு எடுத்துரைக்கும் பயிற்சியினையும் பெறுகிறார்கள். வரலாற்றில் இதுவரை எதிரொலித்திராத மிக அற்புதமான நற்செய்தியை பெறுபவர்களாக கடவுள் இடையர்களை தேர்ந்தெடுக்கின்றார். வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று கூறுகின்றார். மெசியாவை சந்திக்க செல்லும் இடம் ஒரு தீவன தொட்டி. பல காலமாக எதிர்பார்க்கப்பட்டவரும் இவ்வுலகை படைத்த இறைவனின் மகனாகிய மெசியாவிற்கு பிறக்க ஓரிடமில்லை. மிகவும் எளிய விலங்குகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் உலகை மீட்கும் மெசியா நமக்காக பிறந்துள்ளார். அவரே மீட்பர், ஆயர் என்பதை இடையர்கள் அறிந்து கொள்கிறார்கள். மகிழ்ச்சியான நற்செய்தியானது அவர்களது இதயங்களை வியப்பு, புகழ்ச்சி பாடல் மற்றும் மகிழ்வினால் நிரப்புகின்றது. ஆயிரம் காரியங்களை செய்ய விரும்பும் பலரை போலல்லாமல் இடையர்கள் அடிப்படையானவற்றிற்கு, அதாவது கொடையாக கொடுக்கப்படும் மீட்பிற்கு முதல் சான்றுகளாக மாறுகின்றார்கள். கிறிஸ்துவின் மனித பிறப்பு நிகழ்வை எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை அறிந்தவர்களாக, மிகவும் தாழ்ச்சியானவர்களாக, ஏழைகளாக இருக்கின்றனர் இடையர்கள்.
சகோதர சகோதரிகளே, இடையர்களைப் போல நாமும் கடவுளை கண்டு வியப்படையவும் அவரை போற்றி புகழவும் அவர் நம்மிடம் ஒப்படைத்தவைகளான நமது திறமைகள், தனிவரங்கள், அழைத்தல், நம் அருகில் இருக்கும் மக்கள் ஆகியோரை போற்றக்கூடியவர்களாக இருக்கவும் கடவுளின் அருளை நாம் கேட்போம். உலகை புதுப்பிக்கவும் அனைத்து மனித குலத்திற்கும் நம்பிக்கை நிறைந்த திட்டத்துடன் நம் வாழ்க்கையை மாற்றவும் குழந்தையாக நம்மிடத்தில் வரும் கடவுளின் அசாதாரண வலிமையை பகுத்தறியும் திறன் கொண்டவர்களாக இருக்க இறைவனிடம் அருள் கேட்போம்.